தமிழ் மொழி தகுதி தேர்வு. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். பொக்கிசம் பொக்கிசம், செல்வம், ஜாஸ்தி மிகுதி, விஸ்தாரம் பெரும்பரப்பு, சிங்காரம் அழகு. விடை வகைகள். கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என மறுத்து கூறல் எவ்வகை விடை? மறை விடை. வினாவிற்கு விடையாக இனமான மற்றொன்றை விடையாக கூறல். வினாவிற்கு விடையாக இனமான மற்றொன்றை விடையாக கூறுதல் இனமொழி விடை. பொருத்தமானதை தேர்ந்தெடுக. ஜேர்னலிசம் இதழியல், மீடியா ஊடகம். உவமைத் தொடர்கள் உணர்த்தும் பொருளை பொருத்துக. குன்றிலிட்ட விளக்கு போல பரவிய புகழ், வேலியே பயிரை மேய்ந்தது போல கடமை தவறுதல், உடலும் உயிரும் போல மனம் ஒன்றிய துணை, கிணற்று தவளை போல அறியாமை. எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. தன்வினை தொடரை கண்டறிக. அகமது நேற்று வந்தான். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். பறவை இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. குறளின் பத்தியில் திளைக்காத தமிழன் உண்டா? அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. அழகு அழகு அன்பு ஆக்கம் ஆற்றல். இப்ப வந்துட்டு ஆ ஆன்னு இருக்கு லா. இப்ப அடுத்து வந்துட்டு உயிர்மெய் எழுத்துல லா வரிசை பாக்குறாங்க. லா லா இங் அந்த மாதிரி. அழகு அழகு அன்பு ஆக்கம் ஆற்றல். வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. கீழ்கண்டோர் சரியான வேர்ச்சொல் இணையை கண்டறிக. வேர்ச்சொல் வினைமுற்று. காண் கண்டேன். இப்ப சென்றார் இருக்குன்னா செல் அப்படின்னு வரணும், சென்றுன்னு வரக்கூடாது, செல் அப்படின்னு வரணும். கேட்டார் அப்படின்னா கேள் அப்படின்னு வரணும். பயின்றார் அப்படின்னா பயில் அப்படின்னு வரணும். ஏன்னா ஒரு வேர்ச்சொல்ங்கிறது கட்டளை தொடர்ல வரணும். ஆனா இங்க வந்துட்டு மாறி மாறி கொடுத்திருக்கனால நம்ம வந்துட்டு கான் கண்டான்னா சரியானது. வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. வேர்ச்சொல் வினைமுற்று. நட நடக்கிறது. கீழ்கண்டவற்றுள் தவறான வேர்ச்சொல் இணையை கண்டறிக. வேர்ச்சொல் வினைமுற்று. வானா வருக, ரைட்டு. தீர் தீர்த்தேன். உரை உரைத்தது. வீழ்ந்த வீழ்ந்தனல் வரக்கூடாது, வீழ் வீழ்ந்தனல் அப்படின்னு வரணும். அப்ப தவறானது வீழ்ந்த. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அறிக. வாலண்டியர் தன்னார்வலர், கோனிக்கல் ஸ்டோன் குமிழிக்கல், மிசைல் ஏவுகணை, காம்பினேஷன் புணர்ச்சி, ட்ரெஸரி கருவூலம். ஸ்டோம் ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் அறிக. லேண்ட் பிரீஸ் நிலக்காற்று.
பிறமொழி சொற்கள் கலந்த தொடரை கண்டறிக. அதிகாரிகள் உத்தரவு போட்டனர். பொருந்தா சொல்லை கண்டறிக. சண்டு. கவை கவையோட கவை வந்துட்டு ஒரு அடிமரத்தோட தூர்ல இருந்துட்டு வர்றதுதான் கவை. கவையில இருந்து கொப்பு வரும், கொப்புல இருந்து பொத்து. இதெல்லாம் வந்துட்டு அடி அடி தூர், ஒரு அடி, ஒரு மரத்தோட அடியில இருந்து வர்றது ஒரு இதை குறிக்கிறது. சண்டு அப்படிங்கிறது வேறது. அப்ப இனம் வந்துட்டு இதுல இனம் சரியான தவறான இனம் வந்துட்டு தண்டு. சோம்பல் என்னும் சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் சுறுசுறுப்பு. உதித்த என்ற சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் மறைந்த. அணுகு என்பதன் எதிர்ச்சொல் விலகு. தோரண மேடை என்ற சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது தோரணம் கூட்டல் மேடை. கீழ்கண்ட பத்தியை படித்து வினாவிற்கான சரியான விடையை தேர்ந்தெடுக்க. இப்போ இந்த பத்தி வந்துட்டு ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு பேரா கொடுத்து அதை படிச்சு நீங்க அதுல இருந்து ஒரு 5 கொஸ்டின் கேட்டு ஆன்சர் பண்ண சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் வந்துட்டு நல்லா அந்த பேராவை ரீட் பண்ணிக்கணும். உலக அறிவை நாம் பெறுவதற்கு பாடநூல்கள் மட்டும் போதாது, பல்வேறு துறை சார்ந்த நூல்களையும் தேடி படிக்க வேண்டும். அதற்கு துணை புரிவன நூலகங்களே ஆகும். நூலகங்கள் மாவட்ட நூலகம், கிளை நூலகம், ஊர்ப்புற நூலகம், பகுதி நேர நூலகம், தனியார் நூலகம் என பல வகைப்படும். ஆசியாவிலே இரண்டாவது பெரிய நூலகம் சென்னையில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகமாகும். இது தரைத்தளத்தோடு 8 அடுக்குகளை கொண்டது. இதன் பரப்பளவு மட்டும் 8 ஏக்கர் ஆகும். இப்போ கொஸ்டின் கொடுத்திருக்காங்க. பல்வேறு துறை சார்ந்த நூல்கள் கிடைக்கும் இடம் எங்க கிடைக்கும்? நூலகத்துல கிடைக்கும். கிராமங்களில் இயங்கும் நூலகம் ஊர்ப்புற நூலகம் ஆகும். சென்னையில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் பரப்பளவு 8 ஏக்கர். அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் ஆசியாவின் இரண்டாவது பெரிய நூலகம். நூலகம் என்ற சொல்லை பிரிக்க கிடைப்பது நூல் கூட்டல் அகம். சரியான கூற்றை எழுதுக. கூற்று: இந்திய தேசிய இராணுவ படைத்தலைவராக இருந்த திவான் இந்திய தேசிய இராணுவத்தின் இதயமும் ஆத்மாவும் தமிழர்கள்தான் என்றார். சரி. இந்திய தேசிய இராணுவத்திற்கு வலு சேர்த்த பெருமைக்கு உரியவர்கள் தமிழர்கள்தான். கூற்றும் சரி, காரணம் சரி. பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. அவள் அல்லல். ஒருமை பன்மை பிழை நீக்குக. மதியழகன் சூறாவளியின் போது தரைத்தளத்தில் தங்கியதால் தப்பினான். சொல் பொருள். சரியான இணையை தேர்ந்தெடுக்க. பரினா குதிரை வரணும், இங்க மாறி கொடுத்து. கரினா யானை மாறி கொடுத்துருக்காங்க. கமுகு பாப்பு சரி. சிற்றில்னா சிறு வீடுன்னு வரும், சிறு குகைன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப தப்பு. கமுகு பாக்கு தான் சரியான இணை. சரியான பதிலை தேர்ந்தெடுக்க. ஒரு நகரம், ஓர் அரசு. அதாவது உயிரெழுத்துக்கு முன் ஓர் என்ற சொல் வரணும், உயிர்மெய் எழுத்துக்கு முன் ஒரு அப்படி என்ற சொல் வரும். அப்போ ஒரு நகரம் தான் சரியானது. சரியான விடையை தேர்ந்தெடுக்க. ஓர் ஊர். சரியான தொடர் அமைப்பினை குறிப்பிடுக. தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு.
சிலப்பதிகாரம் எவ்வகை பாவில் அமைந்துள்ளது? அகவற்பா. வள்ளுவரும் தம் குறள் பாவடியால் வைத்தார் உள்ளுவதெல்லாம் அளந்தார் ஓர்ந்து என்று வள்ளுவரை புகழ்ந்தவர் பரணர். வள்ளுவரும் தம் குறள் பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அளந்தார் ஓர்ந்து என்று வள்ளுவரை புகழ்ந்தவர் பரணர். ஐம்பெருங்காப்பியம் என்ற சொற்றொடரை தம் உரையில் குறிப்பிட்டவர் மயிலைநாதர். ஐம்பெருங்காப்பியம் என்னும் சொற்றொடரை தம் உரையில் குறிப்பிட்டவர் மயிலைநாதர். கார்காலத்தை பெரும் பொழுதாக கொண்டு நிலத்தை சுட்டுக. முல்லை. கரம்பிடும்பை இல்லார் இத்தொடரின் பொருள் கூறுக. துன்பம் தராத நல்லார். குறள் நெடில் மாற்றம் பொருளறிக. கல் படி, கால் உடல் உறுப்பு, விதி சட்டம், வீதி தெரு. நான் பாடம் படிப்பேன், நான் படம் பிடிப்பேன். வேங்கை என்பதன் இரு பொருள் தருக. வேங்கைனா மரம், புலி. மரம், புலி. நான் மட்டுமே தண்டனை ஏற்று நரகத்தை சேர்வேன், ஆனால் என் மக்கள் அனைவருக்கும் நலம் கிட்டும் என்றவர் ராமானுஜர். நல்ல அறிவும் பண்பும் உடையவர்களுக்கு பணம் பணியாள், ஆனால் இவை இல்லாதவர்க்கோ மோசமான எசமான். சரியான வினைச்சொல்லை தேர்ந்தெடு. தொகை சொற்கள் எத்தனை வகைப்படும்? காசி நகரத்தின் பெருமையை கூறும் நூல் எது? இருக்கு என்ற பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. இருக்கிறது. பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு. எல்லாரும் வேகமாக எங்கே போறாங்க? எல்லாரும் வேகமாக எங்கு போகிறார்கள்? நிறுத்த குறியீடுகள். தமிழ் இயல் இசை நாடகம் என முத்தமிழாய் வளர்ந்தது. நிறுத்தக்குறிகள். கடல் முத்தினையும் அமிர்தனையும் தருகிறது. காலிங் பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல். காலிங் பெல் அழைப்பு மணி. இதே எக்ஸ்பிரிமெண்ட் ரிப்பீட் செய்து ஆன்சரை கண்டுபிடிங்கள். இதே செய்முறையை மீண்டும் செய்து விடையை கண்டுபிடியுங்கள். விடை வகைகள். இது செய்வாயா என வினவிய போது நீயே செய் என்று ஏவி கூறுவது ஏவல் விடை. நிறுத்தக்குறிகளை அறிதல். கலாம் ஐயாவை காண்பதா எப்படி? அலுவல் சார்ந்த சொற்கள். மார்பீம் ஒருபன். தவறான இணையை தேர்ந்தெடுக. கன்சுலேட்னா துணை தூதரகம், சரியானது. பேட்டன்ட்னா காப்பி உரிமை, சரியானது. டாக்குமெண்ட்னா ஆவணம். ஆனா இங்க என்ன கொடுத்துருக்காங்க? பணம் கொடுத்துருக்காங்க, தவறானது. தவறான இணைனா டாக்குமெண்ட். உவமைகளால் விளக்கப்பெறும் பொருட்களுள் பொருந்தாதது தேர்க. இப்ப பசு மரத்த ஆணி போல எளிதில் மனதில் பதியும், சரி. உடலும் உயிரும் போல மனமொத்த நட்பு, சரி. கிணற்று தவளை போல உலகம் அறியாமை, சரி. விளவுக்கு இறைத்த நீர் போல பயனற்ற செயல் வரும். ஆனா இங்க பயனுள்ள செயல் கொடுக்குறாங்க, அப்ப தவறானது. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க. எலியும் பூனையும் போல பகைமை. எலியும் பூனை எப்பவுமே சண்டை போட்டுட்டே இருப்பாங்க, அப்ப பகைமை. எவ்வகை வினா? எவ்வகை வினை? கவிதா உரை படித்தாள், செய்வினை. பிறவினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. அப்துல் நேற்று வருவித்தான்.
அகர வரிசைப்படி எழுதுக. கம்பளம், காக்கை, குன்று, செங்கடல், தேங்காய். கீழ்காணும் சொற்களை அகர வரிசைப்படுத்துக. அன்பு, ஆற்றல், இன்பம், ஈடு, உணர்வு. வேர்ச்சொல்லின் வினையாளன் பெயரை கண்டறிக. பாடு, பாடியவள். வேர்ச்சொல்லின் தொழிற் பெயரை கண்டறிக. காண், காணுதல். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். அருள், பரிவு, கருணை ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? இரக்கம். ஆதவன், பகலவன், ஞாயிறு ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? கதிரவன். வாயு, தென்றல், வளி, புயல், சூறாவளி என பல்வேறு பெயர்களில் கூறப்படுவது எது? காற்று. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடிலிருந்து சரியான இணையை தெரிவு செய்க. கொடு கொடுத்தல், கோடு நேராக வரைதல். சந்தி பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. வாடை காற்று வீசியது, வெயில் சட்டென தணிந்தது. 1 மற்றும் 3 சரி. மரபு பிழையை நீக்கி எழுதுக. இல்லத்தின் அருகே கூரை வேய்ந்தனர். பொருந்தா சொற்களை எடுத்தெழுதுக. பாக்கு, பாட்டு, பத்து. இப்ப பஞ்சுன்னு கொடுத்திருக்காங்க. 10 பொருந்தா சொல்லை. பாக்கு, பாட்டு, 10. இப்ப பொருந்தா சொல்லு 10 தான் வரணும். எதுக்கு பாக்கு கொடுத்துருக்காங்க? ஏன்னா பாக்கு பஞ்சுங்கிறது பாக்கு பஞ்சு பாட்டு 10 குறில் 10. இப்ப பாட்டு பஞ்சு, பஞ்சு தான் தவறானது. பொருந்தா சொல்லை கண்டறிக. பண்பு, மஞ்சு, கண்டு, எஃகு. எஃகு தான் தவறானது. ஏன்னா மித்தெல்லாம் இன எழுத்துக்கள். வானம் அளந்தது என்ற சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது வானம் கூட்டல் அளந்தது. கைப்பொருள் என்ற சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது கை கூட்டல் பொருள். என்றென்றும் என்ற சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது என்று கூட்டல் என்றும். வாசல் கூட்டல் அலங்காரம் வாசல் அலங்காரம். ஒருமை பன்மை பிழை நீக்குக. சரியான தொடரை தெரிவு செய்க. இவை பழங்கள் அல்ல. சொற்பொருள் பொருத்துக. தெளிவு, நற்காட்சி, ஓறுதல், நல்லறிவு, உவசமம், அடங்கியிருத்தல், பேர்த்தற்கு அகற்றுவதற்கு, பேர்த்தற்கு அகற்றுவதற்கு. சொல்லும் பொருளும். குந்த உட்கார, மிசை மேல், கந்தம் மணம், விசனம் கவலை. எவ்வகை தொடர்? பூக்களை பறிக்காதீர் கட்டளை தொடர். எவ்வளவு உயரமான மரம் உணர்ச்சி தொடர். சொல்லின் கூட்டுப்பெயர் காண்க. பழம் பழங்கள், ஆடு ஆட்டு மந்தை. அல்லில் ஆயினும் விருந்து வரின் உவக்கும் என்ற விருந்தோம்பலின் சிறப்பை விளக்கும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் நற்றிணை. செலன் சாயில் களர் நிலம்.
ஆன்சியன் லிட்ரேச்சர் பண்டைய இலக்கியம். சரியான இணையை தேர்ந்தெடுக. மிசைல் கடல் மெயில். சரியான இணையை தேர்ந்தெடுக. டவுன்லோட் பதிவிறக்கம். அலை கடல் அலை. அலைந்து திரிதல். இரு பொருள் தருக. ஆறு நதி. எண். மரபு பிழையற்ற தொடர்பை தேர்வு செய்க. சேவல் கூவும். சேவல் கூவும், புறா குணுகும், கோழி கொக்கரிக்கும். சரியான இணைப்புச் சொல். காற்றே வா உன்னை பாடாமல் இருக்க முடியாது என டேஸ் பாட்டின் மூலம் ஊற்றே நீதான். விடுபட்ட இணைப்பு சொல்லை தேர்வு செய்க. இருக்க முடியாது ஏனெனில் பாட்டின் மூல ஊற்றே நீதான். ஏனெனில். நிறுத்தக்குறிகளை அறிக. ஆ யாரது சாலையோரம் படுத்து கிடப்பது? ஊர் பெயரின் மருவை கண்டுபிடிக்க. புதுக்கோட்டை புதுகை. புதுச்சேரினா புதுவை, புதுக்கோட்டைனா புதுகை. திருநெல்வேலி நெல்லை, புதுச்சேரி புதுவை. மாடுகள் இப்பொழுது புல் மேய்கின்றன. நிகழ்காலம். சரியான இணையை தேர்ந்தெடுக்க. கண்ணன் பாடுகிறான். நிகழ்காலம். சரியான இணையை தேர்ந்தெடுக்க. கண்ணன் படித்தான். இறந்த காலம். பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. நீத்து பாகம் குடித்து வா, மேல் கஞ்சி குடிக்கவா. பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. நீத்து பாகம் குடிக்கவானா மேல் கஞ்சி குடிக்கவா. நீத்து பாகம்னா மேல் கஞ்சி.